தேவன் அவர்களின் சின்னஞ்சிறு கதை. பெரிய பொம்மை கடை. வியாபாரம் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. சூட் தரித்த ஒருவன் வெகு அலட்சியமாக நுழைந்தான். கடை முதலாளி அவனை கவனிக்கவில்லை. ஒரு முறை அவன் கடை முழுவதும் கண்ணை ஓட்டினான். பொம்மை கடையில் ஒரு ஸ்டூலில் மேல் உட்கார்ந்திருந்த நிலையில் இருந்த ஒரு நாய் அவன் கண்ணில் பட்டது. இது நாயா என்று சொல்லி அவன் ஒரு அசட்டு சிரிப்பு சிரித்தான். முதலாளி அவன் பக்கங்கூட திரும்பவே இல்லை. தானாவே அவனை தொடர்ந்தான். ரொம்ப அழகாக செய்துவிட்டால் ஒரு மடையன், இதையும் ஒரு நாய் என்று கண்ணை கட்டிவிட்டால் கூட நான் இதைவிட நன்றாக செய்து விடுவேன். நாயின் காது இப்படியா தொங்கும்? அல்லது அதன் கால்கள் இப்படியா மடிந்திருக்கும்? யாராவது பார்த்ததுண்டா என்றான். கடைக்காரர் பதில் பேசாமல் வியாபாரம் நடத்தி கொண்டிருந்தார். வந்தவன் மேலும் சொன்னான். நாயாம் நாய், இதை செய்தவன் உயிருள்ள நாயை பார்த்திருக்கிறானோ என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. நாயின் நகம் இப்படியா வளைந்திருக்கும்? அல்லது அதன் பற்கள் தான் இப்படி இருக்குமா? நாயின் வாலை பாருங்கள். இது நாயின் வாலா சார், அல்லது நரியின் வாலா? கடைக்காரர் வாயையே திறக்கவில்லை. அவருடைய பிள்ளை 8 வயது பாலன் உள்ளே நுழைந்து கொண்டிருந்தான். அவனை கண்டதும் அவர் அவன் பக்கம் திரும்பினார். அதே சமயம் ஸ்டூலின் மீது இதுவரை ஆடாமல் அசங்காமல் சிலை போல உட்கார்ந்து கொண்டிருந்த நாய் அவனிடம் பாய்ந்து சென்றது. சூட் போட்ட வந்த இளைஞன் பேசாமல் வெளியே சென்றான். கடைக்காரர் புன்னகை செய்தார். தேவன்.